அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பதஞ்சலி முனிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய காலம் கிமு நான்காம் நூற்றாண்டுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சிலர் வந்து இவர் கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களில் இவரும் ஒருத்தர். யோகக்கலையை நந்தி தேவர்கிட்ட இவர் கற்றுக்கிறாரு. பிரம்மதேவரோட கண்ணிலிருந்து இவர் தோன்றினாராம். சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிக்கக்கூடிய அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் மகனாய் பிறந்தவர். ஆதிசேஷனோட அவதாரம் அப்படின்னு கருதப்படுகின்றார். மகாவிஷ்ணு பூவுலகிற்கு அவதாரங்கள் செய்ய வந்தபோது இவர் முனிவராக அவதாரம் செய்ததாக சொல்கிறார்கள். பாற்கடலில் ஆதிசேஷன் மேலே சயனிச்சிட்டு இருந்த விஷ்ணுவோட உடல் கணம் திடீரென்று அதிகரித்தது. அதற்கு காரணம் புரியாமல் தவிர்க்கின்றார் ஆதிசேஷன். அது பற்றி மகாவிஷ்ணுவிடம் கேட்கின்றார். அதற்கு மகாவிஷ்ணு தன்னுடைய மானசீக கண்களால் சிவபெருமானின் நடனத்தை தான் கண்டு களித்ததால் எடை அதிகரித்ததாக தெரிவிக்கின்றார். சிவனின் நடனத்தை காண ஆதிசேஷனும் விருப்பம் கொண்டு மகாவிஷ்ணுவிடம் கோருகின்றார். மகாவிஷ்ணுவும் அவரை பூ உலகத்திற்கு சிதம்பரம் கஷேத்திரத்திற்கு போய் பார்க்க சொல்கின்றார். ஆதிசேஷனும் ஒரு ரிஷியின் மகனாய் பிறக்க திருவுளம் கொண்டு அத்திரிக்கும் அனுசுயைக்கும் பிறந்ததாகவும் இந்த குழந்தையே பத பதஞ்சலி முனிவர் என்று அழைக்கப்பட்டது என்றும் கூறுகின்றார்கள். கோவையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருமூர்த்தி மலை குன்றுகள்தான் இவர் பிறந்ததாக சொல்கின்றார்கள். அந்த காலத்தில் தென்னிந்தியாவின் இந்த பகுதியை தென் கைலாயம் என்று சொல்வார்களாம். இங்கே உள்ள அமணலிங்கேஸ்வரரைத்தான் அத்திரி மகரிஷி வழிபட்டு வந்ததாக சொல்கிறார்கள். ஆதிசேஷன் அவதாரமாக பதஞ்சலி முனிவர் தோன்றியதால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷ மூச்சு காற்றுப்பட்ட அனைத்துமே சாம்பலாகிவிடும். அதனால்தான் அவர் தன் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். ஆயிரம் கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு உபதேசிக்க எண்ணுகின்றார். கௌடபாதர் என்ற சீடர் மட்டும் பதஞ்சலி முனிவர் ஏவிய பணிக்காக வெளியே சென்று விடுகின்றார். பதஞ்சலி முனிவர் தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டுக்கொள்கின்றார். திரையின் பின் அமர்ந்து உபதேசத்தை ஆரம்பிக்கின்றார். பதஞ்சலி முனிவரிடமிருந்து வந்த கருத்து மழையில் திக்குமுக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை திரை நீக்கி பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவல் ஏற்படுகின்றது. திரையை பிடித்திழுக்க அடுத்த கணம் ஆதிசேஷனின் கடும் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாகினர். அவர் பயந்தது நடந்தது. அதே சமயத்தில் கௌடபாதர் அங்கு வருகின்றார். அதை பார்த்து முனிவர் உடனே மானுட உருவத்திற்கு மாறுகின்றார். நண்பர்கள் அனைவரும் சாம்பலாகியதை பார்த்து கௌடபாதர் கதறுகின்றார். பொறுமையை இழந்ததினால் வந்த வினை இது.
கௌடபாதர், நீ மட்டும்தான் என் சீடர் என்பது விதி என்பதால் உனக்கு சகல கலைகளையும் கற்றுத்தருகிறேன் என்கின்றார் பதஞ்சலி முனிவர். அதன்படி கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளும் கற்றுத்தந்தார் பதஞ்சலி. பின்பு பதஞ்சலி சித்தர் ஆதிசேஷ அவதாரத்தில் ஆனந்த தரிசனம் கண்டு சிதம்பரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய சிலை வடிவ உருவம் சில ஆலயங்களில் காட்சி தருகின்றது. நாக வடிவில் மனித தலையுடன் காட்சி தருகின்றார். மேலும் இவர் ராமேஸ்வரத்தில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. ராமேஸ்வரம் ஆலயத்தில் இவருக்கென்று தனி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலவே தமிழ் தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூரிலும் இவருக்கு ஜீவசமாதி அமைந்திருக்கின்றது. ஜோதிடக்கலையின் தந்தையும் பாம்பு உடலை கொண்டவருமான பதஞ்சலி முனிவர் தமிழ்நாட்டில் பத்து இடங்களில் ஜீவசமாதி அடைந்ததாக ஒரு தகவல் சொல்கின்றது. அவர் ஆதிசேஷன் அவதாரம் என்பதை ஏற்கனவே பார்த்தோம். அவர் முக்தி அடைந்த பத்து தலங்களில் இந்த திருப்பட்டூரும் ஒன்று. பதஞ்சலி முனிவரின் சமாதி இந்த கோவிலுக்குள் இருக்கின்றது. அவர் யோக சூத்திரம் என்ற நூலை எழுதியவர். முக்தி அடைந்தாலும் கூட இன்றும் உயிருடன் இருந்து அருள் பாலிக்கின்றார். திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தின் திருச்சுற்று பகுதியில் பதஞ்சலி முனிவர் அதிஷ்டானம் அமைந்திருக்கின்றது. அங்கு அமர்ந்து தியானம் செய்வதற்கும் போதிய இடவசதி இருக்கின்றது. வியாழக்கிழமை தோறும் அந்த ஆலயத்தில் சென்று பிரம்மபுரீஸ்வரரையும் பதஞ்சலி முனிவர் அதிஷ்டானத்திலையும் வணங்கி அனைவரும் பயனடைகின்றனர். பதஞ்சலி முனிவரை பூஜை செய்வதால் ஜாதகத்தில் உள்ள வியாழக்கிரக தோஷம் நிவர்த்தி உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும், நல் மக்கப்பேறு கிடைக்கும், கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும், எல்லா நலன்களும் சூழ இன்புற்று வாழ்வார்கள். இவரை வழிபடுவதற்கு வியாழக்கிழமை சிறந்த தினமாகும். பதஞ்சலி முனிவர் பங்குனி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவர் வாழ்ந்த மொத்த காலம் ஐந்து யுகம் ஏழு நாள் ஆகும். யோக குருவாக திகழும் பதஞ்சலி முனிவரை நாமும் வணங்கி பயன்பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.